இப்போ யூனிட் 3 பார்க்கலாம். வங்கி துறை, காப்பீடு, நிதி சந்தைகள் மற்றும் தணிக்கை. சரிங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஒன்று டாபிக் வந்து இந்தியன் பேங்கிங், இந்திய வங்கித்துறை பற்றி பார்த்துக்கலாம். RBI, Reserve Bank of India, இந்திய ரிசர்வ் வங்கி, நாட்டின் மத்திய வங்கி தான் ரிசர்வ் வங்கி. நாணய வெளியீடு, வட்டி விகித கட்டுப்பாடு, நிதிநிலை தன்மை பராமரிப்பு, வங்கிகளின் கட்டுப்பாடு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடமைகளெல்லாம் இதுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா public sector banks. Public sector banks அதாவது அரசு வங்கிகள். இந்திய ஸ்டேட் பேங்க் அதாவது இந்திய ஸ்டேட் வங்கி, எஸ்பிஐ வங்கி, இந்த மாதிரி. ப்ரைவேட் செக்டார் பேங்க்னா தனியார் வங்கிகள், அதாவது ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ இந்த மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி ஆர்ஆர்பி அப்படின்னா ரீஜனல் ரூரல் பேங்க்ஸு, பிராந்திய கிராம வங்கிகள், கிராமப்புற மக்களுடன் கடன் சேமிப்பு வசதி இதெல்லாம் இருக்கும். அடுத்தது யூசிபி அப்படின்னா அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸு, நகர கூட்டுறவு வங்கிகள், நகரங்களில் இயங்கும் கூட்டுறவு வங்கிகள். அதே மாதிரி பேமெண்ட் பேங்க்ஸு, கொடுப்பனவு வங்கிகள். அதே மாதிரி பேடிஎம், ஏர்டெல் பேமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பேமெண்ட்ஸ் பேங்க் இந்த மாதிரிலாம் இருக்குல்லையா, வைப்பு பணம் அனுப்புதல், பில் கட்டுதல், ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ஸ், சிறு நிதி வங்கிகள், சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு, விவசாயிகளுக்கு, குறைந்த வருமான மக்களுக்கு வந்து இந்த வங்கி சேவை நல்லாயிருக்கும். அடுத்தது branch banking versus a unit banking அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிரான்ச் பேங்கிங் கிளை வங்கி முறை, பல கிளைகள் அப்படிங்கிறாங்களே அதை பிரான்ச் பேங்கிங். அடுத்து யூனிட் பேங்கிங்னா ஒற்றை வங்கி முறை, ஒரே இடத்துல ஒரு வங்கி இருக்கும் இல்லையா, அதுதான் யூனிட் பேங்கிங். அடுத்தது அக்கௌண்ட்ஸ், வங்கி கணக்குகள் பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸ் இருக்குது பேங்க்கில். அதே மாதிரி ரெக்யூரிங் அக்கௌண்ட்டு, தவணை சேமிப்பு கணக்கு. அதே மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட், நிலையான வைப்பு. சிஏஎஸ்ஏனா current account plus saving account, நடப்பு மற்றும் சேமிப்பு. அதே மாதிரி பிஎம்எம்ஜேடிஒய் அப்படின்னு இருக்குது, அதாவது பாரத மந்திரி ஜனதினம் யோஜனான்னு இருக்குல்லையா, அது அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டம் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா KYC, know your customer, so வாடிக்கையாளரோட அடையாள சரிபார்ப்பு தான் கேஒய்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டிஜிட்டல் பேங்கிங், மின் வங்கி இருக்குது, ஆன்லைன் மொபைல் வழி வங்கி, இந்த மாதிரிலாம் சேவைகள் இருக்குது. அதே மாதிரி க்ரீன் பேங்கிங், பசுமை வங்கி இருக்குது, சுற்றுப்புறச் சூழல் நட்பு வங்கி நடைமுறைகள் இந்த மாதிரிலாம் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்தது இ பேங்கிங், மின்னணு வங்கி, இணையம், மொபைல் வழி இந்த மாதிரிலாம் பரிவர்த்தனை செய்கிறது தான் இ பேங்கிங். மொபைல் வாலெட்டு, மொபைல்கள் பணப்பை அப்படிங்கிறாங்க. பேடிஎம் வாலெட் அப்படிங்கன்னா பேடிஎம், ஜிபே இதெல்லாம் இருக்கு இல்லையா, கூகுள் பே இதெல்லாமே வாலெட்டுங்கிறாங்க. அடுத்தது ஏடிஎம், அதாவது நமக்கு தெரியும் ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின், தானியங்கு பணம் வாங்கும் இயந்திரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெஃப்ட்டு, ஆர்டிஜி, ஐஎம்பிஎஸ், அதுக்கப்புறம் யூபிஐ, இதெல்லாம் மின்னணு பண பரிவர்த்தனைகள். சரிங்களா? ஸோ ஆர்டிஜி மூலமாலாம் நம்ம வந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் நெஃப்ட் மூலமாக பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. அடுத்தது டிஜிட்டல் கரன்சி, மின்னணு நாணயங்கள், ஆர்பிஐ வெளியிடக்கூடிய டிஜிட்டல் ரூபாய் தான் அதை சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காப்பீடு.
காப்பீடுனா தெரியும் எல்லாத்துக்குமே, இன்சூரன்ஸு. ஸோ லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது, உயிர் காப்பீடு. அடுத்தது வாழ்க்கை ஆயத்துக்கு எதிரான பாதுகாப்பு. லைஃப் இன்சூரன்ஸ்னால் வாழ்க்கை ஆயத்துக்கான ஆபத்துக்கான எதிரான பாதுகாப்புக்கு தான் லைஃப் இன்சூரன்ஸ் சொல்லுவோம், நமக்கு எல்லாமே தெரியும். அடுத்தது ஜென்ரல் இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா பொது காப்பீடு, சொத்து, வாகனம், சுகாதாரம் போன்றவைக்கு மேலே இருக்கக்கூடியது தான் ஜென்ரல் இன்சூரன்ஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா IRDI பார்த்திங்கன்னா insurance regulatory and development authority in India. So நோக்கம் பார்த்திங்கன்னா இது காப்பீட்டுத்துறையை ஒழுங்குபடுத்துதல், அதிகாரங்கள் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு அமைதி வழங்குதல், விதிகளை அமைத்தல். பணிகள் பார்த்திங்கன்னா காப்பீட்டாளர்களின் நலனை பாதுகாக்கிறது, நியாயமான சேவைகள் அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நிதி சந்தைகள், ஃபைனான்ஷியல் மார்க்கெட்ஸ், கேபிட்டல் மார்க்கெட், மூலதன சந்தை, நீண்டகால நிதி, அதாவது லாங் டேர்மாக உங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பங்குகள், கடன்கள், கடன் பத்திரங்கள்லாம். அடுத்தது மணி மார்க்கெட், பணச்சந்தை, குறுகிய கால நிதி, ட்ரெஷரி பில்ஸு, அந்த மாதிரி கமர்ஷியல் பேப்பர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம். அடுத்தது பிரைமரி மார்க்கெட், முதன்மை சந்தை பார்த்திங்கன்னா புதிய பங்கு, பத்திர வெளியீடு இந்த மாதிரி. அடுத்தது செகண்டரி மார்க்கெட், இரண்டாம் நிலை சந்தை, அதாவது பங்கு சந்தை வழி பங்குகளை வாங்குது விற்கிறது அந்த மாதிரிலாம். அடுத்தது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதுவுமே ஷேர் மார்க்கெட் தான், NSE, BSEலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதாவது உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் என்னெல்லாம் இருக்கும் இல்லையா அதெல்லாமே, சரிங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா லிஸ்டிங், பங்கு பட்டியலிடல், பங்கு சந்தையில் நிறுவனம் பதிவு செய்தல். அடுத்தது செபி, பங்குச்சந்தை ஒழுங்குமுறை அமைப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வென்யூர் கேபிட்டல், ஆரம்ப மூலதன நிதி, புதுமை நிறுவனங்களுக்கு முதலீடு. அடுத்தது லீசிங், வாடகை நிதி, சொத்து வாங்காமல் வாடகை முறையில் பயன்பாடு. அடுத்தது கிரெடிட் ரேட்டிங், கடன் மதிப்பு. ஸோ நிறுவனங்களின் நிதிநிலை மதிப்பீடு. ஸோ ஒரு நிறுவனம் இருந்துச்சுன்னா அதோட கிரெடிட் வேல்யூ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது தணிக்கை. தணிக்கைனா எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம பிஸ்னஸ் அப்படின்னாலே ஒரு தணிக்கை இருக்குது, ஆடிட்டிங் இருக்குது. ஸோ அதுதான். ஸோ டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா கணக்குகளை சோதித்து சரியானதா, அதாவது நம்ம செக் பண்ணி சோதித்து சரியா அப்படின்னு உறுதி செய்கிறது தான் ஆடிட்டிங். அடுத்தது ஆப்ஜெக்டிவ்ஸ். இதோட ஆப்ஜெக்டிவ்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கணக்குகள் உண்மையா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், மோசடிகளை கண்டறியலாம், நம்பிக்கையை ஏற்படுத்தும், நிறைய பேத்துக்கு நமக்கு நம்ம மேலே ஒரு ஹோப் வரும், நம்ம ரெப்புடேஷன் நல்லாயிருக்கும் ஆடிட்டிங் கரெக்டாக பண்ணுறனால. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடிட் பிளானிங் அண்டு கண்ட்ரோலிங், தணிக்கை திட்டமிடல், கட்டுப்பாடு, தணிக்கை பணியை திட்டமிட்டு மேற்பார்வை செய்தல். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் கண்ட்ரோல், இன்டர்நேஷ்னல் செக், உள்கட்டுப்பாடுகள் சரிபார்ப்பு, இதெல்லாம். கணக்கியல் பணிகள் முறையாக நடைபெறுகிறதா என்பதை கண்காணித்தல். இன்டர்நேஷ்னல் ஆடிட், உள் தணிக்கை, நிறுவன ஊழியர்கள் செய்யக்கூடிய தணிக்கைகள் அதெல்லாம். அடுத்தது வவுச்சிங், ஆவண சோதனை, ரசீது இந்த மாதிரி ஆதாரங்களை சரிபார்க்கறது. வெரிஃபிகேஷன், வேல்யூஷன் இதெல்லாமே சரிபார்ப்பு செய்வாங்க, சரிங்களா. சொத்து, கடன் எல்லாம் உண்மையா அப்படின்னு சோதிச்சு பார்ப்பாங்க ஆடிட் பண்ணால். ஆடிட்டர்ஸ் எத்திக்ஸ் அண்டு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், தணிக்கையாளரின் ஒழுக்கம் மற்றும் பொறுப்பு பார்த்திங்கன்னா நேர்மையாக இருக்கணும், ரகசியம் காக்கணும். ஒரு நிறுவனம் பற்றி இன்னொரு நிறுவனத்தை நம்ம ரகசியம் சொல்லக்கூடாது, சீக்ரெட்ஸாக இருக்கணும். அதாவது அவங்க இதெல்லாமே அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்தது ஆடிட் இன்வெஸ்டிகேஷன், தணிக்கை விசாரணை, சந்தேகமான விஷயங்களில் ஆழ்ந்த ஆய்வு செய்தல். ஸோ ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க வந்து ஆழ்ந்த ஆய்வு செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூனிட் 3ல் வந்து இதெல்லாம் தான் கவர் ஆகிருக்கு. இனி டெப்த்தாக வேணும் அப்படின்னா நான் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் லைக் வந்து உங்களுக்கு போடுறேன். அப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.